இங்க அந்த வாரம் என்ற அந்த அடுக்குமுறை எப்படி செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத முன்பு பார்த்தோம். இதை வந்து இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்தி நான் இங்க விளக்குறேன். இது இந்த பகுதி தான் வந்து இன்னொரு நுட்பம். இதெல்லாம் நமக்கு புரியாது. இது என்னன்னு நம்ம யதார்த்த சிந்தனைகளா தான் பார்ப்போம். இங்க பாருங்க, ஆதிக்க ஓரை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, உச்ச ஆதிக்க ஓரை இருக்கு, நீச ஆதிக்கை தாழ்ச்சி நீசம். அப்ப நம்ம சொல்லுவோம், இது பாருங்க, இது நீசமா இருக்கு, உங்களுடைய ஓரை இப்ப நீசமா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு புரியாது. என்னங்க ஓரை நீசமா இருக்குன்னா, நீசம்னா கீழே தாழ்ந்து தாழ்ச்சி பட்டு ஆஹ் தாழ்வு நிலையில இருக்கு, அதை நீங்க கவனிக்கணும் அப்படின்னு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு புரியாது. இப்ப என்னன்னா ஆதிக்க ஓரை, உச்ச ஆதிக்க ஓரை, தாழ்ச்சி ஆதிக்க ஓரை, இதுல எங்கேயாவது அறிவியல் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எவ்வளவு பெரிய அறிவியல்னு இப்ப நான் கொஞ்ச நேரத்துல நான் காட்டுறேன் பாருங்க. இந்த ஆதிக்க ஓரை சூரியன் சிம்மத்துல முதல்ல கொண்டு போய் வைக்கிறாங்க. அதாவது இந்த ஏழு கிரகங்களை, இந்த ஏழு கோள்களையும் கொண்டு போய் நம்ம எப்படி வந்து அந்த கட்டமைப்புல அமைக்கிறோம் அப்படின்றது தான் இங்கதான் அந்த மிகப்பெரிய கமுக்கமே வெளிப்படுது. அந்த ரகசியமே இது உள்ளுக்குதான் உட்கார்ந்துருக்கு. சரி, எப்படி சூரியனை கொண்டு போய் சிம்மத்துல வச்சாங்க? இது எப்படி அந்த ஓரைக்கு, சிம்ம ஓரைக்கு எப்படி சூரியன் தான் போகணும்னு தெரியும்? எப்படி திங்கள் ஓரையில கடகம்தான், அந்த கடக ஓரையில வந்து திங்களை வைக்க முடியும்? இப்படி கேள்விகள் நம்ம வந்து கேட்கறது இல்லை. ஐயோ இதெல்லாம் இருக்கு, அவங்கள அமைச்சிட்டாங்க, முன்னோர்கள் அமைச்சாங்க, நான் அதை பின்பற்றுறேன் அப்படின்ற கருத்தெல்லாம் இல்லை. இது பெரிய அறிவியல். இதை சிந்திக்கும் பொழுது எவ்வளவு பெரிய அறிவியல் இப்ப பாக்குறோம். முதல்ல இங்க பாருங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு காரணத்தையும் நான் இங்க சொல்லிட்டு போறேன். ஆ- ஆவணியே தமிழ் புத்தாண்டின் தொடக்கம் என்பது உண்மையா? ஆஹ் இங்க வந்து ஒரு தமிழ் பற்றாளர்கள், தமிழ் அறிஞர்கள் எப்படி தைக்கு எதிராக வந்து ஒரு ஒரு கூட்டம் வந்து தை தான் ஆஹ் புது, அதாவது புது வருடம், ஆண்டின் புது வருடம் அப்படின்னு பேசினாங்களோ, அது போலயே இன்னொரு கூட்டத்தினர் இருக்கின்றார்கள். ஆஹ் இதுவே நான் சொல்லணும். இந்த கூட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆவணி தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்ற ஒரு பெரிய சர்ச்சை. ஆரம்ப காலத்துல திருவள்ளுவர் ஆண்டு ஆவணியில தான் வைக்கப்பட்டது. அப்புறம் திருப்பி கொண்டாந்து அதை திருப்பி தைக்கு கொண்டு வந்தாங்க. இது தமிழர்கள் மத்தியில நடக்கக்கூடிய பெரும் குழப்பம். இதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படின்னு இதுல முக்கியமான பெரும் அறிஞர்கள்லாம் இருக்கிறாங்க. இலக்குவனார் போன்றவர்கள்லாம் இந்த ஆவணியை வந்து ஆஹ் முன்மொழிந்து அந்த ஆவணி தான் வந்து தமிழர் புத்தாண்டு அப்படின்ற கருத்தை முன் வைக்கிறவங்க. அப்போ இந்த கருத்தை முதல்ல ஏன் வந்தது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஆஹ் இது ஏன்னா உங்களுக்கு இதுவும் புரியணும், இப்படியும் ஒரு பிரச்சனை இருக்கா, ஐயோ இப்ப நம்ம நினைத்து கொண்டோம் தை தான் பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு போல இருக்கு அப்படின்னா, ஆனா தை இல்ல, இங்க பாருங்க ஆவணியும் பிரச்சனை தான். இப்படி தமிழர்கள் இஷ்டப்பட்ட காலங்கள்ல எப்படி வைத்துக் கொள்றாங்களா? இல்ல, அதுக்கு ஏதோ ஒரு உண்மை இருக்கு, அவங்க ஏதோ சொல்ல வராங்க, அது என்னன்னு மட்டும் புரிந்து கொள்வோம். இங்க பாருங்க, நச்சினார்க்கினியரும் அவரது காலம் வந்து பதினாலாம் நூற்றாண்டு.
இவர் வந்து தொல்காப்பியருக்கு தொல்காப்பியத்திற்கு விள அதாவது உரை எழுதியவர்கள் உரை எழுதியவர்கள்ல முக்கியமானவர். இதன் பொருளை தெளிவாக விளக்கி கீழ்காணும் உரை தந்துள்ளார். இது ஆவணிதான் அப்படின்னா அவர் சொல்றாரு. எப்படி இது ஆவணிதான் அப்படின்னா ஒரு புத்தாண்டுன்னு சொல்லல, ஆண்டு அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, கால உரிமை எய்திய ஞாயிற்றுக்கு உரிய சிங்க ஓரை முதலாக, இங்க சிங்கத்தை வச்சு முதலாக வச்சு தன்மதிக்கு உரிய கற்கடக ஓரை ஈராக கடைசியாக, ஈருனா கடைசி, கடைசியா இங்க வந்து கற்கடகம் இந்த இடத்துல வந்து கடைசியா வந்து முடியும். அப்படி முடியும் பொழுதுதான் ஆண்டு, இதை பாருங்க, முடியும் துணை ஓர் ஆண்டும் ஆதலின் ஆண்டு வருது அப்படின்னு சொல்றாரு. அது புத்தாண்டுன்னு சொல்லல, ஆண்டு வருது முதலாக இங்க வச்சிருக்காரு. இப்ப இந்த கேள்வி நமக்கு வருது உடனே, ஆண்டு மாதலின் அதனை இம்முறையானே அறுவகைப்படுத்து இரண்டு திங்கள் ஒரு காலமாக்கினார் அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து அப்புறம் தான் ஆறு ஆறாக பிரிக்கிறாங்க. இதுல ரெண்டு ரெண்டா பட்டு இதை பிறகு விளக்குறேன். ஆறு கால கணிதம் இதுலதான் வருது அப்படின்னு சொல்றாரு. இதுல உண்மை இருக்கா? உண்மை இருக்கு. இதை எப்படின்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம இந்த இந்த கருத்தை முதல்ல பாத்துக்குங்க. ஏன் சூரியனை போய் சிம்மத்துல முதல்ல வச்சாங்க? அப்ப சூரியன் சிம்மத்துல போறதுன்னா அதுதானே முதலாக இருக்க முடியும் அப்படின்ற கேள்வி நமக்கு வருது. அது நல்லா பாருங்க, இது ஆதிக்க ஓரை. அங்க இங்க என்ன சிக்கல் வருதுன்னா, தமிழ் அறிஞர்கள் என்ன தப்பு பண்றாங்க, எங்க தப்பு பண்றாங்க அப்படின்றத நமக்கு ஏன் புரியுது அப்படின்னா, இப்ப புரி புரிந்து கொள்ள முடியும்னா ஒரே காரணம், அவர்கள் வந்து முழுமையாக இந்த பஞ்சாங்கத்தை படிப்பது கிடையாது.